உங்களுக்கு தெரியுமா, என் உணவு நான் சொல்லும் விலையில் my food my பிரைஸ்ல ஃபுட் ப்ரீ புக் செஞ்சா ரொம்ப கம்மியான விலையில உங்களுக்கு ஃபுட் கிடைக்கும். My food my price அப்ப இன்னைக்கே டவுன்லோட் செய்யுங்க.
ஈரோட்டில் முதல் முறையாக ஒருங்கிணைந்த மேம்படுத்தப்பட்ட புற்றுநோய் மையம். PET CT கொண்டு புற்றுநோய் கண்டறியப்பட்டு 6D TrueBeam linear accelerator மற்றும் MR guided brachytherapy மூலம் கேன்சர் செல்கள் துல்லியமாக அழிக்கப்படுகிறது. Sudha cancer centre, Erode.
நம்ம ஊர் செய்திகளை காண தொடர்ந்து சபா நியூஸ் தமிழுடன் இணைந்திருங்கள். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது சபா நியூஸ் தமிழ்.
மீண்டும் இந்த பிறந்த நாளை மிக சிறப்பாக அடையாளப்படுத்தி கொண்டாட வேண்டும் என்று மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நமக்கு சொல்லி, அந்த அடிப்படையிலே அரசு நிகழ்ச்சியாக இந்த பிறந்த நாள் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இதே இடத்திலே ஏறத்தாழ 1 ஏக்கர் பரப்பளவிலே 4 கோடியே 90 லட்சம் ரூபாய் செலவில் அவருக்கு ஒரு நிறைவு அரங்கம், அது எல்லா வகையிலையும் பயன்படுகிற வகையிலே இருக்க வேண்டும். அவருடைய சிலை அமைய வேண்டும். இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் அவருடைய வீட்டிலே ஒரு திருமண நிகழ்ச்சி போன்ற எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் இங்கே சுலபமாக வந்து நடத்தி கொள்வதற்கான அந்த வாய்ப்பை ஏற்படுத்துகிற வகையிலே இருக்க வேண்டும் என்று சொல்லி அதற்காக பணம் ஒதுக்கி இப்பொழுது அந்த ஏற்பாடும் நடந்திருக்கிறது. மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 20ஆம் தேதி, கடந்த 20ஆம் தேதி ஈரோடு வந்திருந்த பொழுது அதற்கான அடிக்கல் நாட்டியிருக்கிறார்கள். எனவே விரைவாக அந்த பணி துவங்க இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இது ஒரு அரசு நிகழ்ச்சியாக கொண்டு வந்தது. அந்த பெருமை நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தான் சாரும். ஒவ்வொரு முறையும் அவர் இதை பற்றி எங்களிடத்திலே கேட்டுக்கொண்டே இருப்பார். இப்பொழுது கூட நம்முடைய அமைச்சர் மதிவேந்தன் அவர்களுக்கு அங்கே இருந்து தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு இந்த நிகழ்ச்சியையும் பேசி அதற்கு பின்னாலே வருகிற ஒரு 2-3 நிகழ்ச்சியை பற்றி இப்பொழுது கேட்டார்கள். இதெல்லாம் எதற்கு சொல்லுகிறேன் என்று சொன்னால், எல்லாவற்றையும் ஒரு நெறிமுறைப்படி சரியாக செய்ய வேண்டும் என்பதற்காக இதை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எடுத்து அக்கறையோடு செய்து கொண்டிருக்கிறார்கள். பல முறை இந்த இடத்தினுடைய வரைபடத்தை அவர் பார்த்து எவ்வளவு இடம் வரும், முதலிலே கொஞ்சம் இடம் குறைவாக இருந்தது. அவர் அதை பார்த்துவிட்டு இல்லை இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேண்டும் என்று சொன்னதினாலே இங்கே இருக்கிற மக்களிடத்துல பேசி இன்றைக்கு ஏறத்தாழ 1 ஏக்கர் சரி செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கும் சேர்த்து நாங்கள் தலைவருக்கு நன்றி சொல்வதோடு இங்கே இருக்கிற பொதுமக்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிக்க வேண்டும். காரணம், ஒரு 40-50 ஆண்டு காலமாக இங்கே குடியிருப்பவர்கள் இந்த நினைவிடம் வருகிறது என்பதற்காக அவர்கள் தங்கள் அந்த இடத்தை விட்டு வேறு இடத்திற்கு மாறி போவதற்கு எங்களிடத்தில் ஒத்துழைப்பை தந்தார்கள். இங்கே இருக்கிற அத்தனை மக்களும் முழுமையான ஒத்துழைப்பை தந்திருக்கிறார்கள். ஒரு பாகுபாடு இல்லாமல் இந்த இடத்திலே இந்த நினைவிடம் சிறப்பாக அமைய வேண்டும் என்பதிலே ஒவ்வொருவரும் தங்களுடைய அக்கறையை செலுத்தியிருக்கிறார்கள். அதே போல எங்களுடைய கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் முழுமையாக இங்கே இருந்து அந்த பணிகளை பார்க்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் கடந்த ஆண்டாக இருந்தாலும் இந்த ஆண்டாக இருந்தாலும் இந்த நிகழ்ச்சிகளை முழுமையாக ஒரு அரசு நிகழ்ச்சி அரசு அதிகாரிகள் தான் வந்து செய்து முடிக்க வேண்டும் என்று இல்லாமல் அவர்கள் அவர்கள் பல பணிகளை தாங்களாக எடுத்துக்கொண்டு செய்திருக்கிறார் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே விரைவாக இப்பொழுது பணம் ஒதுக்கி அடிக்கல் நாட்டப்பட்டுவிட்டது. அது ஒரு காலகட்டத்தை நிர்ணயிப்பார்கள். ஆனால் அது மிக விரைவாக முடிக்கிற மாதிரி தான் இருக்கும். எங்களுடைய எதிர்பார்ப்பு அடுத்த ஆண்டு இந்த விழா அந்த அரங்கிலே நடக்கிற மாதிரி இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு. எனவே அதையெல்லாம் மனதில் வைத்துத்தான் அதையெல்லாம் வேகப்படுத்தி செய்து கொண்டோம்.
முடிக்க முடியலன்னா சார், இந்த சென்னை அண்ணா பல்கலைக்கழக சம்பவம்
இங்க இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில
அங்க வேண்டியதில்லை.
சார், நேற்று நடந்த மாநகராட்சி கூட்டத்துல கூட முதல்வர் கலந்துகிட்ட நிகழ்ச்சியில மேடையில வந்து மேயரை வந்து இது பண்ணல, அவர் அமர வைக்கல அப்படின்னு சொல்லி திமுக கவுன்சிலர்கள் தான் நேற்று அதிகாரிகள்.
நீங்க இன்னைக்கு வந்து இந்த நிகழ்ச்சிங்கிறது என்ன, இதுல போட்டு அதை போட்டுட்டு இருந்தா ஹெட்டிங் அதை போடுவீங்க, இதை போட மாட்டீங்க.
அது அடுத்த பேட்டியில் கேட்டுக்கலாம்.
மேயரா உட்கார வச்சதே தலைவர், அவரை மேயரா உட்கார வச்சதே தலைவர்.
ஆனா குற்றச்சாட்டு திமுக கவுன்சிலர் தான் குற்றச்சாட்டு.
அது யாராச்சும் பிடிக்காம இருப்பாங்க சொல்லுவாங்க. நீங்கள் தான் எல்லாம் ஒன்னா இருக்கிற மாதிரி இருக்கிறீங்க, அதான் சொல்றீங்க. அங்க அதை போய் தப்பா எடுத்துக்கிட்டா
சார், இப்ப பக்கத்துல அந்த அரசு காவல் நிலையத்துக்குட்பட்ட பகுதியில் வந்து நேற்று ஒருத்தர், முந்தா நேற்று ஒருத்தர் வந்து தனியார் முறையில வந்து இறந்துட்டாரு. அதுக்கு காரணம் காவல்துறை தான் அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டிஷன்.
இல்ல. அந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள் நான் வந்து இந்த இதுல வேண்டாம்.
தாழ்த்தப்பட்டவர் அடிச்சுக்காங்க.
இப்ப மன்மோகன் சிங்கினுடைய அந்த நாங்க இதையே கொஞ்சம் ஒரு அமைதியா நடத்தி இருக்கிறோம் அப்படின்னா மன்மோகன் சிங்கினுடைய மறைவு ஒரு காரணம். அதனாலதான் இங்க இருக்கிற நண்பர்கள் அத்தனை பேரும் பொல்லானுடைய அவர் மிகப்பெரிய ஒரு தியாகி, தீரன் சின்னமலையோடு எவ்வளவு நெருக்கமாக அவர்கள் இருந்து அன்றைக்கு நம்முடைய எதிரிகளை அவர்கள் எப்படி எதிர்கொண்டிருக்கிறார்கள் என்பதெல்லாம் எல்லோருக்கும் தெரிந்த வரலாறு. எனவே அவருடைய ஒரு பிறந்த நாள், இந்த பிறந்த நாளை நாம் நடத்தியாக வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையின் காரணமாக பெரிய ஆர்ப்பாட்டம் இல்லாமல் கடந்த ஆண்டு கொஞ்சம் ஆரவாரமாக ஆர்ப்பாட்டமாக இருந்தது. இன்றைக்கு அந்த மக்களை கூட அதில் புரிந்து கொண்டு அதை செய்திருக்கிறார்கள். எனவே மற்ற விஷயங்கள் அத்தனையும் இன்னொரு பேட்டியில.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.